என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வலியுறுத்தி இன்றைய தினம் பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய சார்பில் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் கலந்து கொண்டோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் உடனே செவிசாய்த்து நிறைவேற்றவிட்டால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மீண்டும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த போராட்டத்தை நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்காக ஆதரவாக போராடிய முன்னணி கள செயற்பாட்டாளர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற பொய் வழக்கை காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அத்தோடு முன்னணி செயற்பாட்டாளர்கள் மீதும் இளைஞர்கள் மீதும் மாணவர்கள் மீதும் தொடரப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய்வதோடு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு காவல்துறை அச்சுறுத்தல் மீண்டும் மீண்டும் இருந்தால் இதைவிட ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த ஊடக செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இளமனூர் கிராமத்தில் தியாகியாரின் உருவ பதாகை வைப்பதில் ஏற்பட்ட தகராறில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் கொடூரமாக தாக்கிய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த அரங்கத்தில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் இயக்க இயக்க தலைமைகளுக்கும் ஜனநாயக முற்போக்கு சக்திகளுக்கும் இங்கே திரளாக கலந்து கொண்ட என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளான தேவேந்திரகுல வேளாளர் சமூக சொந்தங்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அடக்க நினைக்கிறது என்பதுதான் வரலாறு.
நாம் பல அரங்குகளில், பல்வேறு கருத்தரங்குகளில் நாம் தொடர்ச்சியாக இதை பதிவு செய்து வருகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அடக்க பார்க்கிறது. இந்த கருத்தை கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து தொண்ணூறுகளில் தமிழகத்திற்கு வந்திருந்த தமிழீழ விடுதலை புலிகள் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் பதிவு செய்த இன்னொரு விஷயம், தமிழகத்திலே அடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற, ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து காலகட்டங்களுக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தும் என்று தமிழீழ விடுதலை புலிகள் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த பதிவை போன்று தொண்ணூத்தி ஐந்து காலகட்டங்களில் தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய புரட்சியை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் உருவாக்கியது. தொடர்ச்சியாக நடுநிலை சமூகங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருந்தது. ஆளுகின்ற அரசுகள் தொடர்ச்சியாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அரசியல் அதிகாரத்திற்கு வரவே விடாமல் மிகப்பெரிய சூழ்ச்சியை கட்டமைத்து வருகிறார்கள். என்னுடைய உயிரினும் மேலான தொப்புள்கொடி உறவுகளுக்கு நான் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை தேவேந்திர குல வேளாளர்கள் தலைமை ஏற்காத தமிழ் தேசியம் எந்த காலத்திலும் மலராது. தேவேந்திர குல வேளாளர்கள் தலைமை ஏற்காத பொது உடைமை அரசியல் எந்த காலத்திலும் மலராது. தேவேந்திர குல வேளாளர்கள் தலைமை ஏற்காத எந்த தேசியமும் எந்த காலத்திலும் இங்கு நடைபெறப் போவதில்லை. நான் பல அரங்கு கூட்டங்களில் அதை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறேன். ஏனென்றால் ஆதிக்க ஜாதி வெறிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த தமிழ் மண்ணிலே ரோசத்தோடு மானத்தோடு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒன்று மட்டும் நான் தொடர்ச்சியாக களமாடி வருகிறது. தமிழகத்தில் நடக்கின்ற அத்தனை அநியாய அநீதிகளுக்கும் சிறுபான்மை சமூகங்களுக்கும் தொடர்ந்து பாதுகாப்பாக அறத்தின் பக்கம் நின்று ஜனநாயக புரட்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
எங்களுடைய மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக நாங்கள் வலியுறுத்த விரும்புவது, நாம் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், அதோடு கைது செய்யப்படுகிறோம், அரங்குக்குள்ளே அமர்கிறோம், கலைந்து செல்கிறோம். தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்தை போன்ற ஒரு வேண்டுகோளை உங்களிடம் நாங்கள் பதிவு செய்ய விரும்புவது, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் ஒரு நாள் கடையடைப்பு முழு பந்த் அறிவிப்பு செய்தால் என்ன என்று எண்ணம் தோன்றுகிறது. ஏனென்றால் நாமெல்லாம் அறத்தின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறோம். அறத்தின் சீற்றம் மிகவும் பயங்கரமானது. இன்னைக்கு இளமனூர்ல பாத்தீங்கன்னா ஒரு சாலையில் ரோட்டின் மீது நாற்பது குடும்பம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து குடும்பங்கள் தேவேந்திர வேளாளர் சமூகத்தினர் வாழ்ந்து வருகிறார்கள். அங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி மறவர் சமூகத்தை சார்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. மனச்சாட்சி உள்ள எந்த தமிழரும், சமூக நீதி பேசுகின்ற எந்த தமிழனும் இரண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ஒரு சமூகம் ரோட்டின் மீது தேவேந்திர வேளாளர் சமூகம் இருக்கின்ற இடத்தில் வந்து தாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவருடைய பதாகையை வைக்கும் போது அந்த சாலை ஓரத்திலே குடியிருக்கின்ற தேவேந்திர வேளாளர் சமூகம் வெறுமனை நாற்பது வீடு வாழ்ந்து வருகிறவர்கள் தங்கள் தாங்கள் தெய்வமாக நினைக்கின்ற தியாகி இமானுவேல் சேகரனுடைய படத்தை வைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஆனால் சிவகங்கை மாவட்ட காவல்துறை தொடர்ச்சியாக அங்கு ஒரு மாபெரும் அநீதி இழைத்திருக்கிறது. ஒன்று, அவர்கள் பதாகை வைக்கும் போது பதாகை வைக்காமல் தடுத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவேந்திர வேளாளர்கள் சமூகத்தை பதாகை வைத்திருக்க அனுமதித்திருக்க வேண்டும். இரண்டுமே செய்யாமல் தேவேந்திர வேளாளர் சமூகம் வந்து பதாகை வைக்கும் போது தேவேந்திர வேளாளர் சமூகத்தை கலவரக்காரர்களாக கட்டமைத்து சமூக விரோதிகளோடு சேர்ந்து அடித்து பெண்கள் என்றும் கூட பாராமல் காயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை எங்களுடைய மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறை நண்பர்களுக்கு மனச்சாட்சி இருக்கிறது. உங்களுடைய மனச்சாட்சியை கொஞ்சமாவது திறனாய்வு செய்து பாருங்கள். தமிழ் சமூகத்தில் மக்களோடு நீங்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் என்றைக்குமே, எனக்கு முன்பு பேசிய அண்ணன் செந்தில் மல்லர் அருமையாக வரலாற்று தரவுகளை பதிவு செய்தார்கள். தமிழகம் முழுக்க நடந்த கலவரங்களில் எந்த கலவரத்திலாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தானாக உருவாக்கியதே கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை அநீதிகளுக்கும் அத்தனை அநியாயங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர்ந்து காரணமாகவே இருக்கிறது.
காவல்துறை நண்பர்கள் இதை மனச்சான்றோடு பார்க்க வேண்டும். எந்த சமூகம் அநீதி இழைக்கிறது, எந்த சமூகம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் பிரித்து பார்க்க நினைக்கிறது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் சொன்னது போல இரண்டாயிரத்திற்கு பிறகு மல்லர் மறவர் ஒற்றுமை ஓங்க வேண்டும் என்பது தேவேந்திர குலனின் ஒரு தீராத ஆசையாக இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அமைப்புகளும் அதன் தலைமைகளும் தொடர்ச்சியாக மறவர் சமூகத்தின் தலைமைகளுக்கு இந்த விஷயங்களை பதிவு செய்து கலந்தாய்வு செய்து நாமெல்லாம் தமிழ் சமூகமாக ஒன்று சேர வேண்டும், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று எவ்வளவோ இறங்கி வந்து அத்தனை காயங்களையும் கடந்த காலங்களில் நடந்த அத்தனை அநியாயங்களையும் மனதில் கொன்று புதைத்துவிட்டு நாமெல்லாம் ஓர்மையாக தமிழ் சமூகமாக ஒன்றிணைந்து ஒரு ஆகச்சிறந்த அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று அவ்வளவு தீவிரம் காட்டினார்கள். ஆனால் என்ன நடக்கிறது? தொடர்ச்சிய தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர்களின் முதுகில் குத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இதற்கு என்னதான் தீர்வு? இதற்கு என்ன மாற்று? மாவட்டங்களுடைய பெயர் வைப்பது, சிலைகள் வைப்பது, ஒட்டுமொத்த அனைத்து விஷயங்களிலேயுமே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு தொடர்ச்சியாக அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். நடுநிலை சமூகங்கள், இங்கே வந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அண்ணன் பூமிநாத கோனார் அவர்கள் சில விஷயங்களையும் பதிவு செய்தார்கள். எந்த சமூகம் பாதிக்கப்படுகிறது என்று சொன்னாலும் அந்த சமூகம் யாரால் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் பாதிக்கப்படுகிறது. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற நடுநிலை சமூகங்கள் குறைந்தபட்சம் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது நீதியை, நியாயத்தை எந்த இடத்தில் ஒருவன் சொல்லக்கூடாது என்று, அதாவது ஒருவன் மறைப்பு செய்கிறானோ அவன் ஒரு மிகப்பெரிய அநீதியாளர். தமிழகத்தில் நடக்கின்ற அத்துமீறல்களுக்கு யார் காரணம்? தமிழ் சமூகம் தமிழர்களாக ஒன்றுபடுவதற்கு யார் தடையாக இருக்கிறது என்பதெல்லாம் நன்றாக தெரிந்தும் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் இயக்கங்கள் தெரிந்தும் தெரியாதது போல கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயமாக நடக்கும். தமிழகத்திலே தொடர்ச்சியாக இருக்கின்ற அரசியல் இயக்கங்கள் இதை கண்டும் காணாமல் போய்க் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தலைமை ஏற்று தமிழக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக புரட்சியை ஏற்படுத்தும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் தலைவர் அன்பு சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து அமைப்பின் தோழர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளமனூர் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை துரிதமாக நீக்கி அவர்கள் மீண்டும் சமநிலைக்கு வருவதற்காக இருக்க வேண்டும் என்று இன்று நடக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்குள்ள தேவேந்திர வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு கட்சியின் தலைமைக்கு நாங்கள் கூறிய பொழுது உடனடியாக அந்த மக்களுக்காக நீங்கள் உடன் நில்லுங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் எப்பொழுதும் உங்களுக்காக வருவார் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். இந்த வழக்குகள் தொடராமல் உடனடியாக இது மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், மீண்டும் தொடரக்கூடாது. அப்படி வழக்கு தொடர்ந்தால் வருகின்ற காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியே தனித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு இன்று பொது இடங்களில் கொடி நடக்கூடாது, இது போன்ற வண்ண ஒளி பதாகைகள் நடக்கூடாது என்று கூறுகிறார்கள். நாம் ஏதாவது ஒரு பதாகை வைக்க வேண்டும் என்றால் தாசில்தாரிடம் போய் வாருங்கள், ஆர்டிஓ போய் சந்தியுங்கள் என்கிறார்கள். ஆனால் மாற்று சமூகம் எது வேண்டாலும் செய்தாலும் அதை வேடிக்கை பார்க்கிறார்கள். நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், எந்த ஒரு கொடி இருக்க வேண்டாம் என்றால் எங்கள் கொடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் பதாகை வைக்க வேண்டும், மற்றொரு சமுதாயத்திற்கு பதாகை வைக்கக்கூடாது என்றால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. எந்த பதாகையும் இருக்கக்கூடாது, எந்த ஜாதி அமைப்பும் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு நாங்கள் எப்போதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஒருதலை பட்சமாக இருக்கும் போதுதான் இதனுடைய பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு நேரடியாக சென்று பார்வையிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் எங்களிடம் உள்ளது. நீங்கள் ஒரு ஊருக்கு வரவேற்பு பதாகை வைக்கும் பொழுது எங்கள் சமூகத்தின் சார்பாக வரவேற்பு பதாகை வைப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அரசு செயல்பட வேண்டும். இந்த கடந்த காலங்கள் முழுவதும் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராகவே காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது எதற்கென்று தெரியவில்லை. ஆளும் வர்க்கத்திற்கு ஒரு நீதி, பட்டியலின மக்களுக்கு ஒரு நீதியாகவே தந்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் எப்பொழுதும் தேவேந்திர சமுதாயத்திற்காக நாங்கள் உடன் இருப்போம். அவர்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் முதன்மையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.